சென்னை பத்திரிகையாளர் மன்றம் முன்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்செயல் வழக்கில் பத்திரிகையாளர்களின் செல்பேசிகளை சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்காக பறிமுதல் செய்து வைத்திருப்பதை கண்டித்தும், பத்திரிகையாளர்களை மிக மோசமாக நடத்தியதை கண்டித்தும் அனைத்து பத்திரிகையாளர்களின் கூட்டமைப்பின் சார்பில் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் காவல்துறைக்கு எதிராக முழக்கமிட்டனர். சென்னை பத்திரிகையாளர் மன்றம் நிர்வாகிகள் தலைவர் சுரேஷ், பொதுச் செயலாளர் அசீஃப் தலைமையில் திரண்ட பத்திரிகையாளர்கள் தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்குல அதனுடைய எஃப்ஐஆர் வெளியானது தொடர்பான விசாரணை, அந்த விசாரணை என்ற பெயர்ல பத்திரிகையாளர்களை தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் SIT-யினுடைய அந்த நடவடிக்கையை கண்டித்து இன்னைக்கு நம்ம ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றம் மற்றும் அனைத்து பத்திரிகையாளர்களும் இணைந்து மற்றும் சக பத்திரிகையாளர் அமைப்புகளும் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
பேனர் ரொம்ப தெரியுதா? மக்களே தெரிய மாட்டேங்கிறாங்க.
அதற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை அமைப்புகள் மற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். முதல்ல இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முழக்கத்தோடு நாம தொடங்குவோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
காவல்துறையின் அத்துமீறலை
காவல்துறையின் அத்துமீறலை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
சிறப்பு விசாரணை குழுவின்
சிறப்பு விசாரணை குழுவின்
அத்துமீறலை கண்டித்து
அத்துமீறலை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பத்திரிகையாளர்களின் ஆர்ப்பாட்டம்.
பத்திரிகையாளர்களின் ஆர்ப்பாட்டம்.
காவல்துறையை SITA
காவல்துறையை SITA
விசாரணை என்ற பெயரில்
விசாரணை என்ற பெயரில்
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
பத்திரிகையாளர்களை
பத்திரிகையாளர்களை
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
பத்திரிகை சுதந்திரத்தை
பத்திரிகை சுதந்திரத்தை
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்துக்கு புறம்பாக
வாட்ஸ்அப்பில் சம்மன் செய்த
வாட்ஸ்அப்பில் சம்மன் செய்த
SITயை கண்டிக்கின்றோம்.
SITயை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்துக்கு புறம்பான
வாட்ஸ்அப்பில் சம்மன் செய்த
வாட்ஸ்அப்பில் சம்மன் செய்த
SITயை கண்டிக்கின்றோம்.
SITயை கண்டிக்கின்றோம்.
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்துக்கு புறம்பாக
பத்திரிகையாளர்களின்
பத்திரிகையாளர்களின்
செல்போன்களை பறிமுதல் செய்த
செல் போன்களை பறிமுதல் செய்த
SITயை கண்டிக்கின்றோம்.
SITயை கண்டிக்கின்றோம்.
SITயை காவல்துறையை
SITயை காவல்துறையை
திரும்ப கொடு, திரும்ப கொடு.
திரும்ப கொடு, திரும்ப கொடு.
கைப்பற்றிய செல்போன்களை
கைப்பற்றிய செல்போன்களை
திரும்ப கொடு, திரும்ப கொடு.
திரும்ப கொடு, திரும்ப கொடு.
SITயை காவல்துறையை
SITயை காவல்துறையை
வெளியிட்டதார், வெளியிட்டதார். FIR வெளியிட்டதார்.
FIR வெளியிட்டது யார்?
வெளியிட்டதார், வெளியிட்டதார்.
வெளியிட்டது யார்? வெளியிட்டது யார்?
FIR வெளியிட்டது யார்?
FIR வெளியிட்டது யார்?
தும்பை விட்டு வாளை பிடிக்கும்.
தும்பை விட்டு வாளை பிடிக்கும்.
தும்பை விட்டு வாளை பிடிக்கும்.
தும்பை விட்டு வாளை பிடிக்கும்.
SITயை கண்டிக்கின்றோம்.
SITயை கண்டிக்கின்றோம்.
SITயை கண்டிக்கின்றோம்.
SITயை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை SITயை
காவல்துறையை SITயை
திசை திருப்பாதே, திசை திருப்பாதே.
திசை திருப்பாதே, திசை திருப்பாதே.
வழக்கின் பாதையை திசை திருப்பாதே.
வழக்கின் பாதையை திசை திருப்பாதே.
திசை திருப்பாதே, திசை திருப்பாதே.
திசை திருப்பாதே, திசை திருப்பாதே.
வழக்கின் பாதையை திசை திருப்பாதே.
வழக்கின் பாதையை திசை திருப்பாதே.
பழி சுமத்தாதே, பழி சுமத்தாதே.
பழி சுமத்தாதே, பழி சுமத்தாதே.
பத்திரிகையாளர் மீது பழி சுமத்தாதே.
பத்திரிகையாளர் மீது பழி சுமத்தாதே.
பத்திரிகையாளர் மீது பழி சுமத்தாதே.
பத்திரிகையாளர் மீது பழி சுமத்தாதே.
SITA காவல்துறையை
SITA காவல்துறையை
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
பத்திரிகையாளர்களை
பத்திரிகையாளர்களை
வேவு பார்ப்பதை நிறுத்திக்கொள்.
வேவு பார்ப்பதை நிறுத்திக்கொள்.
வேவு பார்ப்பதை நிறுத்திக்கொள்.
வேவு பார்ப்பதை நிறுத்திக்கொள்.
அண்ணா பல்கலைக்கழக
அண்ணா பல்கலைக்கழக
பாலியல் வன்கொடுமை
பாலியல் வன்கொடுமை
வழக்கினில் பாதிக்கப்பட்ட
வழக்கினில் பாதிக்கப்பட்ட
மாணவிக்கு துணை நிற்கின்றோம்.
மாணவிக்கு துணை நிற்கின்றோம்.
மாணவிக்கு துணை நிற்கின்றோம்.
மாணவிக்கு துணை நிற்கின்றோம்.
பத்திரிகையாளர் நாங்கள் துணை நிற்கின்றோம்.
பத்திரிகையாளர் நாங்கள் துணை நிற்கின்றோம்.
பத்திரிகையாளர் நாங்கள் துணை நிற்கின்றோம்.
பத்திரிகையாளர் நாங்கள் துணை நிற்கின்றோம்.
காவல்துறையே SITA
காவல்துறையை SITA
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
பத்திரிகையாளர்களை மிரட்டாதே,
பத்திரிகையாளர்களை மிரட்டாதே.
மீறாதே, மீறாதே,
மீறாதே, மீறாதே.
நீதிமன்ற உத்தரவை
நீதிமன்ற உத்தரவை
மீறாதே, மீறாதே,
மீறாதே, மீறாதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
SITக்கு எச்சரிக்கை,
SITக்கு எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
SITக்கு எச்சரிக்கை, பத்திரிகையாளர்களின் எச்சரிக்கை.
SITக்கு எச்சரிக்கை. பத்திரிகையாளர்கள் எச்சரிக்கை.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, போராட்டம் வெல்கவே, போராட்டம் வெல்கவே, ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம்.
போராட்டம் வெல்லட்டும். வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. போராட்டம் வெல்கவே. போராட்டம் வெல்கவே. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
SIT காவல்துறையை
SITA காவல்துறையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பத்திரிகையாளர்களை பழி வாங்காதே,
பத்திரிகையாளர்களை பழிவாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பத்திரிகையாளரை பழி வாங்காதே,
பத்திரிகையாளர்களை பழிவாங்காதே.
திசை திருப்பாதே, திசை திருப்பாதே,
திசை திருப்பாதே, திசை திருப்பாதே.
அண்ணா பல்கலைக்கழகத்தின்
அண்ணா பல்கலைக்கழகத்தின்
பாதிக்கப்பட்ட மாணவியின்
பாதிக்கப்பட்ட மாணவியின்
வழக்கை திசை திருப்பாதே,
வழக்கை திசை திருப்பாதே.
திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு,
திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு.
பத்திரிகையாளரின் செல்போனை
பத்திரிகையாளர் செல்போன்களை
திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு,
திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
SIT காவல்துறை
SIT காவல்துறையின்
நடவடிக்கையை கண்டிக்கின்றோம்,
நடவடிக்கையை கண்டிக்கின்றோம்.
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்திற்கு புறம்பாக
வாட்ஸ்அப்பில் சம்மன் அனுப்பிய
வாட்ஸ்அப்பில் சம்மன் அனுப்பிய
நடவடிக்கையை
காவல்துறையின் நடவடிக்கையை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக.
பத்திரிகையாளர் ஒற்றுமை,
பத்திரிகையாளர் ஒற்றுமை
ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக.
வென்றிடுவோம், வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
காவல்துறையின் அடக்குமுறை
காவல்துறையின் அடக்குமுறை
சட்டத்திற்கு புறம்பான
சட்டத்திற்கு புறம்பான
வென்றிடுவோம், வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
பத்திரிகையாளர் வென்றிடுவோம்.
பத்திரிகையாளர் வென்றிடுவோம்.
இந்த படை போதுமா?
இந்த படை போதுமா?
இந்த படை போதுமா?
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம்.
நண்பர்களே, மிக மோசமான ஒரு முன்னுதாரணத்தை தமிழ்நாடு காவல்துறை நம்ம முன்னாடி வச்சிருக்கு. கிறிஸ்தவருடைய தலைவர் சுரேஷ் சிவநாயகம் பேசும்போது சொன்னாரு தகவல், முக்கியமான தகவல். அதாவது எஃப்ஐஆர் லீக்குன்னு சொல்லக்கூடாதுன்னு செந்திராஜ் சொன்னாரு, உண்மை. எஃப்ஐஆர் வெளியாகிறதுக்கு முதல் நாளே ஒரு அரசியல் தலைவர் அதை ட்விட்டர்ல போடுறாரு, எக்ஸ் தளம். அது மட்டும் இல்ல, இப்ப சமீபத்தில் அவர் கொடுத்துட்டு இருக்க பேட்டியில இது சம்பந்தமான எல்லா ஆவணங்களும் என்கிட்ட இருக்கு, போலீஸால முடியலன்னா என்கிட்ட வாங்கன்னு சொல்லி சவால் விடுறாரு. போலீஸ் முதல்ல போக வேண்டியது அவருடைய வீட்டுக்கும் அவருடைய அலுவலகத்துக்கும் தான். ரெண்டாவது, நம்ம பத்திரிகையாளர்கிட்ட வந்து மொபைல் வாங்கினாங்க பறிச்சாங்க அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு இல்லையா? கழகம் பிறந்தாதான் வழி போறக்குன்றதுல நான் ரொம்ப நம்பிக்கை உள்ளவன். இப்போ என்னுடைய சின்ன அனுபவத்தை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். எனக்கு ஒரு சம்மன் வந்து ஒரு 5 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய நிறுவனத்துல நான் ஒரு பொறுப்புல இருக்கேன். என்னன்னு கேட்டா, சென்னை சிட்டில ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வழிமறிச்சு வழிப்பறி கொள்ளையர்க அவருடைய செயின், அவர் கூட வந்த ஒரு பெண்ணுடைய செயின் எல்லாத்தையும் பறிச்சுட்டு அவர் ஓட விட்டாங்க. இது வந்து நான் செய்தி பண்ணேன். ஒரு ரெண்டு நாள்ல அந்த லிமிட்டோடைய இன்ஸ்பெக்டர் எனக்கு சம்மன் அனுப்பி, உங்ககிட்ட இருக்கிற ஆவணத்தோட நேரா வந்து என்ன பாருங்க காலையில 11 மணிக்குள்ள அப்படின்ட்டு. நானும் கோர்ட்டுலாம் போல, அங்கேயே உட்காந்து டைப் பண்ணி இதை அனுப்புனீங்கல்ல, இதை வந்து கோர்ட்டுக்கு அனுப்புங்க, நான் கோர்ட்ல வந்து ஆஜராகிறேன், உங்களுக்கு பதில் சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. பாத்துங்க, இதே விஷயத்த நம்ம பத்திரிகையாளர்கள் வந்து என்ன ஆனாலும் பாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்க கூடாது. கழகம் பண்ணா வழி பிறக்குமா? என்ன பண்ணுவீங்க? அராஜகம் பண்ணி கையை பிடிச்சி வலிப்பீங்க, முறுக்குவீங்க, உடைப்பீங்க. பண்ணுங்க. சட்டம் ஒழுங்கா யாரு காப்பாத்துறாங்கன்றது உலகத்துக்கு தெரியும். இன்னைக்கு அந்த மாணவி விஷயத்துல 100க்கு 100 நம்ம பத்திரிகையாளர் வந்து யோகியனா நடந்திருக்காங்க. பேரை குறிப்பிடல, அடையாளத்தை குறிப்பிடல. கிரைம் ரிப்போர்ட்டர் மேக்சிமம் வந்து போக்சோ ஆக்டை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க. இப்ப பாலிமர் சரவணன் தம்பி பேசுவோம் சொன்னான், கிளியரா சொன்னான் நான் என்னென்ன பண்ணிருக்கிறேன்னு சொல்லிட்டு. கோர்ட்டு சொல்லியிருக்கு, செய்தியாளர்கள் வந்து இல்லைன்னா இந்த வழக்கு விசாரணை, இந்த பொண்ணுடைய விஷயம் எதுவுமே வெளியே வந்திருக்காதுன்னு தட்டி கொடுத்துருக்கு கோர்ட்டு. இவங்க குட்டுறாங்க போலீஸ்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா செல்வராஜ் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னாரு, அதில் உடன்பாடு இல்லை எனக்கு. இந்த போலீஸ் தேர்தலை முன்னிட்டு ஒன்றாண்டு காலம் செய்தியாளர்களை கையில வச்சுக்கிறாங்க. முடியவே முடியாது நண்பா, வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டா இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பென்ஷனுக்கும் அரசு குடியிருப்புக்கும் பஸ் பாஸுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைக்கும் போராடிட்டு இருக்கிற அன்றாட கூலி கஞ்சிக்கு இருக்கிறவங்க. அதனால வீரமும் விவேகமும் வேகமும் சாகர வரைக்கும் இருக்கும். ஆனா ஒன்றும் கவலையே இல்லை, தைரியமா நில்லுங்க. இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடக்கணும். இன்னைக்கு வந்திருக்கிற கூட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான கூட்டம். ஏன் சொல்றேன்னா, நான் பிரஸ் கிளப்பு, இந்த பத்திரிகையாளர் மன்றம், டிவிஜே, டபிள்யூஜே, உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் எல்லா ஆர்ப்பாட்டத்தையும் கலந்துருக்கேன். வந்த கூட்டத்தோட பல மடங்கு கூட்டமா இருக்குது. ஏன்னா உங்க வீட்டுக்கு வேகம் வந்து என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் வெளிப்பட்டிருக்குது. அதனால இது வந்து நல்ல திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. எந்த போலீஸுக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டா கை சுத்தம், கவலையே படாதீங்க, பார்ப்போம். உயிர் போற வரைக்கும் உண்ணாவிரதம் போராட்டத்தோட சொல்லுங்க. என் பேரை முதல்ல எழுதுங்க, உட்கார்றேன். நன்றி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
SIT கண்டிக்கின்றோம்.
சென்னை பத்திரிகை இறுதியாக ரத்தின சுருக்கமாக மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சார்பாக
பார்த்தல ஃபயரு.